VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய தேர்தல் கூட்டணி பற்றி மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய நெருங்கிய நண்பர்களிடம் விவாதித்த ஒரு தகவல் நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக வந்திருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்முடைய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதம் ஆகலாம். என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, திமுகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிக நெருங்கிய நண்பர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க டி ஆர் பாலு மிக நெருங்கிய நண்பராக இருக்கிறார். அதுக்கு அடுத்து அவர் மூத்த ஆலோசகராக யாரிடம் ஆலோசனை பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க துரைமுருகன் அவர்கள். இவர்கள் இருவரிடம் தான் மிக முக்கியமான ஆலோசனைகளை அவர் வந்து மேற்கொள்வார். அது மட்டும் இல்லாமல் திமுகவினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எப்பொழுதெல்லாம் நடக்கிறதோ அப்போதெல்லாம் துரைமுருகனும் டி ஆர் பாலு அவர்களும் மிக முக்கிய ஒரு காரணகர்த்தாவாக புள்ளியாக அந்த குழுவில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இருவரிடமும் கூட ஒருவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளர், இந்தியாவினுடைய மூத்த பத்திரிகையாளர். அவர் வந்து ஒரு பத்திரிகை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பத்திரிகை இந்தியா முழுவதும் சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு, வித்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அவர் வந்து மு க ஸ்டாலின் கூட மிக நெருக்கமாக இருக்கக்கூடியவராக அந்த மூத்த பத்திரிகையாளர் இருக்கிறார். இவங்க மூணு பேரு கூட தான் விவாதித்திருக்கிறார் திமுக கூட்டணியை பற்றி. இந்த திமுக கூட்டணி கட்சிகளை நாம எப்படி டீல் பண்ணலாம், அவர்களுக்கு எப்படி தேர்தல் சீட்டுகளை ஒதுக்கலாம், அவர்கள் ஏதேனும் குடைச்சல் கொடுப்பார்களா, ஒருவேளை அவர்கள் கேட்கக்கூடிய சீட்டுகளை நம்மளால கொடுக்க முடியல அப்படின்னாக்க அவர்கள் வேறு எந்த பாதையை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற விஷயங்கள் வரைக்கும் அந்த மூவருடனும் மு க ஸ்டாலின் அவர்கள் விவாதித்திருக்காரு. அந்த தகவல்கள் தான் நமக்கு ஒரு நம்பகமான ஒரு இடத்துல இருந்து அந்த தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னாக்க, மு க ஸ்டாலின் என்ன கேட்டிருக்கிறாருனாக்க, இவங்களுக்கு நாம எப்படி சீட்டு ஒதுக்கலாம், இவங்க வேற ஏதேனும் குடைச்சல் கொடுப்பாங்களா? அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த உடனே கதறியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக கதறினதை விட திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் தான் அதிகம் கதறினது. அதிமுக தவறு செஞ்சிடுச்சு, அதிமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செஞ்சிடுச்சு, அதிமுக பாஜக கூட கூட்டணி வைத்திருக்க கூடாது, இது ஒரு மாபெரும் துரோகம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக காரங்க கதறல, அதிமுக காரங்க கதறல, திமுக கதறினதை விட அதிகம் கதறினது திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் தான். ஏன் அப்படின்னாக்கா இந்த திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாக்க இவ்வளவு நாளாக இங்க இந்த பக்கம் ஒரு ஆப்ஷன் இருக்கு, எங்களுக்கு எங்களுக்கு அதிமுக இருக்கு, நாங்க கேட்கிற சீட்டு எங்களுக்கு ஒதுக்கலனாக்க நாங்க அந்த பக்கம் போயிடுவோம்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா மிரட்டிட்டு வந்தாங்க. அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு முன்பு அப்படிலாம் நீங்க பாத்தீங்கன்னாக்க கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சண்முகம் அவர்கள் டெய்லி ஏதாவது ஒண்ணு திமுக வந்து உரண்ட இழுப்பாரு, வம்புக்கு இழுப்பாரு. காங்கிரஸ் கட்சிக்காரங்க அப்பப்போ போஸ்டர் அடிச்சு விட்டுவாங்க, இவங்களும் வம்புக்கு இழுப்பாங்க. போதா குறைக்கு விசிகா நிர்வாகிகளை விட்டு பேச வைப்பாங்க, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும், திமுக ஆட்சி சரியில்லை அப்படி இப்படின்னு அவங்க ஒரு பக்கம் விமர்சிச்சுட்டு இருப்பாங்க. இந்த வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கும். எப்ப அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததோ அப்பவே காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் கட்சிகள் அத்தனையுமே நவதுவாரத்தை பொத்திக்கிட்டு அப்படியே அடங்கி போயிட்டாங்க, பொட்டிப்பாம்பு. ஏன்னா திடீர்னு திமுக நீங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி விட்டாக்க இவங்களுக்கு போறதுக்கு வேற போக்கிடம் கிடையாது. இப்படிப்பட்ட சூழல்ல அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த உடனே இந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் வைத்தெல்லாம் புளிய கரைக்க ஆரம்பிச்சிச்சு. இனிமே நாம எப்படி இவங்க கிட்ட பேரம் பேச முடியும்? ஏன்னாக்க இதுக்கு முன்னாடி நடந்த போன சட்டமன்ற தேர்தலிலேயே அந்த பக்கம் அதிமுக இருக்கு, அதிமுக எங்களை கூப்பிடுறாங்க, சீமான் வேற தனியா நிக்கிறாரு, இதனால வாக்கு வங்கி வந்து பிரியும், என்ன சொல்றீங்க அப்படின்னு அடிச்சு புடிச்சு பேசியே, எப்படி அடிச்சு புடிச்சு பேசியே போன சட்டமன்ற தேர்தலில் விசிகாவுக்கு ஆறு இடம் தான் கொடுத்தாங்க.
காங்கிரஸுக்கு ஒரு இருபத்தஞ்சு இடத்துக்கிட்ட கொடுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மத்த கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் தலா ஆறு ஆறு இடம் கொடுத்தாங்க. சிறு சிறு கட்சிகளுக்கெல்லாம் ஒரு ஒரு இடம். அதுவும் அவங்க வந்து உதயசூரியன் தான் நிக்கணும்னு சொல்லி தாவாக்கா வேல்முருகன் அண்ணன் அவர்கள்லாம் உதயசூரியன் சின்னத்துல நின்று போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். போன தேர்தலிலேயே நீங்க பாஜக வந்துடக்கூடாது, அதனால நீங்க கொடுக்குற சீட்டு வாங்கிங்க அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணி அவங்க தலையில கட்டினாங்க. இந்த தேர்தலில் இவங்க பேரம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பும் கிடையாது. பேரம் பேசுவதற்கு அத்தனை வாய்ப்பும் போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல திமுக என்ன தூக்கி போடுதோ அதை மட்டும்தான் வாங்க வேண்டிய இடத்துல இந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கிறதால வேற வழி கிடையாது. அப்போ இந்த போன்ற சமயத்துலதான் இந்த மூன்று பேருடன் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன விவாதித்திருக்கிறார்னா, இவங்களுக்கு எவ்வளவு சீட்டு வரைக்கும் நாம கொடுக்கலாம்னும் போது தலைவரை போன எலெக்ஷன்ல கொடுத்த சீட்டை அதே சீட்டை கொடுங்க, ஒரு சீட்டை கூட இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்காதீங்க. இதை சொன்னது டி ஆர் பாலுவும் துரைமுருகன் அவர்களும். அந்த பத்திரிகையாளர் இவங்க பேசும்போது அமைதியா தான் இருந்திருக்கிறாங்க. டி ஆர் பாலு அவர்களும் துரைமுருகன் அவர்களும் தலைவரை போன தடவை என்ன சீட்டு கொடுத்தோமோ அதே சீட்டை கொடுங்க, ஆனா பேரம் ஆரம்பிக்கும் போது இப்ப விசிகாவுக்கு ஆறு சீட்டுக்கு போன தடவை கொடுத்தோமா, நீங்க ஆரம்பிக்கும் போது அஞ்சுன்னு ஆரம்பிங்க, அஞ்சுன்னு ஆரம்பிச்சாதான் ஒரு சீட்டு சேர்த்து சரி போன சீட்டை நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னா வேணாம்ப்பா நம்ம கூட்டணி அப்படின்ற ரீதியில் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டி ஆர் பாலுவும் துரைமுருகனும் மு க ஸ்டாலினுக்கு ஐடியா கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸுக்கு போன தடவை இருபத்தஞ்சு இடம் கொடுத்தோம், இந்த தடவை இருபது இடம் தான். ஆரம்பிக்கும் போது பதினஞ்சுன்னு ஆரம்பிங்க, இருபது இடத்துல கொண்டு வந்து நிறுத்துங்க. அந்த அஞ்சு இடம் கிடையாது காங்கிரஸுக்கு. போன தடவை அஞ்சு கொடுத்தோமா இருபத்தஞ்சு கொடுத்தோமா, அதுல அஞ்சு கிடையாது, இருபது தான் நாம கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் விசிகாவை விட ஒரு தொகுதி கம்மியா கொடுக்கலாமா என்ற ரீதியில அவர்கள் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க திமுக தரப்பு. அது மட்டும் இல்லாமல் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அண்ணன் அவர்கள் இந்த தடவை நிறைய கசப்புணர்ச்சி எல்லாம் வந்ததால அவர் கொஞ்சம் முறுக்கிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு வேணா அவங்க சின்னத்திலே தனி சின்னத்துல போட்டியிடட்டும், ஒரு தொகுதி அவங்களுக்கு ஒதுக்கலாம். எப்படி போன தடவை உதயசூரியன் நின்னார் இல்லையா, இந்த தடவை தனி சின்னம் கொடுத்துருவோம், அவர் சின்னத்திலே அவர் நிக்கட்டும் அப்படின்னு. ஏன்னா இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்ல பாத்தீங்கன்னாக்க அப்பாவுக்கும் திமுக அமைச்சர்களுக்கும் இந்த பக்கம் வேல்முருகன் இவர்களுக்குள்ள நடந்த மனக்கசப்புகள் நிறைய இருக்கிறதால அங்க என்ன பேசியிருக்காங்கனாக்க, வேல்முருகனுக்கு மட்டும் ஒரு தொகுதி ஒதுக்கிடுவோம், அவருடைய விருப்பப்பட்ட சின்னத்திலே அவர் வந்து நின்னுக்கிட்டோம், உதயசூரியன் இந்த தடவை வேணாம் அப்படின்ற ரீதியில பேசியிருக்காங்க. மத்தபடி கொங்கு மக்கள் கட்சிக்கெல்லாம்க்க ஒரு ஒரு இடம் வழக்கம் போல கொடுத்துடலாம். ஏன்னாக்க மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துருச்சு, இனிமே அவங்களும் அடிச்சு பிடிச்சி பேரமும் பேச முடியாது. அதனால இவங்களுக்கு போன தடவை கொடுத்த சீட்டை தான் நாம கொடுக்கணும். குறிப்பா காங்கிரஸுக்கு அஞ்சு தொகுதி நாம கம்மி பண்ணலான்ற ரீதியில இவங்க பேசியிருக்கிறாங்க. இந்த தகவல் காங்கிரசுக்கும் போயிருக்கிறது. காங்கிரசுக்கும் போனதாலதான் காங்கிரஸ் தரப்புல என்ன முடிவு பண்ணியிருக்கிறாங்கனாக்க, போன தடவை இருபத்தஞ்சு சீட்டு கொடுத்தாங்கனாக்க ஓகேங்க, அதுல இருந்து உடைக்கிற மாதிரியா இருந்தாக்க, எப்படி அந்த இருபத்தஞ்சு சீட்ல இருந்து உடைச்சி இருபது தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்ற மாதிரியா இருந்தாக்க, இந்த பக்கம் விஜய் அவர்கள் இன்னும் முடிவெடுக்காம இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி எப்படி அமைந்ததோ அது மாதிரி நாம ஒரு தனி கூட்டணி ஏன் நாம அமைக்க கூடாது? ஒருவேளை விசிகாவுக்கும் குறைஞ்ச தொகுதி அப்படின்னு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா, கம்யூனிஸ்டுக்கும் குறைஞ்ச தொகுதி அப்படின்னு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா, நாம ஏன் விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், தவெக, விஜய் இவர்களெல்லாம் கூப்பிட்டு நாம ஏன் ஒரு தனியாக ஒரு கூட்டணி அமைக்க கூடாது என்ற ரீதியில காங்கிரஸ் தலைமையிலையும் பேசியிருக்கிறாங்க.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்க ஒரு ரெண்டு மூணு தினங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க விஜய் வந்து காங்கிரஸ் கூட பேசுறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து கசிஞ்சிருக்கும். பத்திரிகையில அங்கொன்றும் இங்கொன்றுமாக செய்திகள் வந்து இணையதளம் போடப்பட்டிருப்பாங்க. அதனுடைய பின்னணி திமுகவினுடைய தலைவர் மு க ஸ்டாலின் துரைமுருகன் கூடயும் டி ஆர் பாலு கூடயும் அந்த பத்திரிகையாளர் கூடயும் பேசின பேச்சு கசிந்ததன் விளைவாக தான் இந்த தகவல்கள் இப்ப பரவிடப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கூட விஜய் பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை காங்கிரசுக்கு அந்த இடத்தை குறைச்சாங்க அப்படின்னாக்க நிச்சயம் காங்கிரஸ் என்ன பண்ணும் அப்படின்னாக்க மக்கள் நல கூட்டணி எப்படி ரெண்டாயிரத்தி பதினாறுல அமைஞ்சதோ அதே மாதிரி ஒரு கூட்டணி அமைப்பதற்கான திட்டமும் அவர்கள் தனியாக வகுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் திருமா அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சி அவர்களும் உண்மையாகவே கிளியில இருக்குது, நமக்கு பழைய சீட்டே கொடுத்தா போதும், அதையாவது வாங்கிக்கலாமா என்ற நிலைமையில வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தள்ளது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஏன்னா எப்பவுமே கூட்டணி வந்து இழுபறியாகும். ஒரு எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கும். அப்பதான் வந்து எந்த கூட்டணியில யாரு இருக்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு தொகுதி பங்கீடுல இருந்து அப்பதான் ஆரம்பிப்பாங்க. இப்படிப்பட்ட சூழலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கரெக்டா கணிச்சு கரெக்டான ஒரு காய் நகரத்துல நகர்த்தினாரு. நாம கூட்டணி ஆரம்பத்திலே அமைக்காம இப்படி விலகி விலகி போனோம்னாக்க அது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு சாதகமாக போயிடும். அப்ப இவர்களுக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு போடணும்னு சொல்லிட்டு தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தன்னுடைய கூட்டணியை இந்த பக்கம் உறுதி பண்ணிட்டாரு. இதனால இன்றைக்கு கூட்டணி பேரம் பேச முடியாத சூழல்ல இந்த திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கிறது. இந்த பக்கம் மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்திய ஆலோசனையின்படி காங்கிரசுக்கு அஞ்சு தொகுதிகள் போன தடவை கொடுத்ததை விட அஞ்சு தொகுதிகள் குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பற்றியும் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. விசிகா கிட்ட பேரம் ஆரம்பிக்கும் போது ஐந்து தொகுதியிலிருந்து ஆரம்பிப்பாங்க, கரெக்டா ஆறுல வந்து நிறுத்துவாங்க. மத்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு தொகுதி குறைச்சு கொடுக்கலாமா, ஐந்து ஐந்து கொடுத்தா போதுன்ற மனநிலையில பேசியிருக்கிறாங்க. ஏன் இந்த திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் டி ஆர் பாலுகிட்டையும் துரைமுருகன் மட்டும் விவாதித்தாருன்னாக்க அதற்கு மிக முக்கியமான காரணமும் ஒண்ணு இருக்கிறது. ஏன்னாக்க மு க ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே இந்த மாதிரி கூட்டணி விஷயத்துல முக்கியமான கட்சியின் முன்னோடிகள் கிட்ட தான் விவாதிப்பாரே தவிர கட்சி மாறி போன சேகர் பாபு இது போன்ற ஆட்கள் கிட்ட எல்லாம் ஒருபோதும் திமுக தலைவர்கள் அந்த மாதிரி விவாதிக்க மாட்டாங்க. இது வந்து திமுகவினருக்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு, ஒரு ராஜதந்திரம் இல்லது அவருடைய கட்டமைப்பு அப்படின்னு நாம கூட நாம சொல்லிடலாம். கலைஞராக இருந்த வரைக்கும் கூட மிக முக்கியமான தொடர்ச்சியாக ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்று வரைக்கும் திமுகவில் உறுப்பினராக இருந்து திமுகவிற்காக உழைப்பவர்களிடம் மட்டும்தான் இந்த ரகசிய கூட்டணி பேச்சுவார்த்தைகளை பற்றி எல்லாம் பேசுவார்களே தவிர இந்த கட்சி மாறி போனவர்களிடம் ஒருபோதும் பேச மாட்டாரு. அதே தான் மு க ஸ்டாலின் அவர்களும் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அதனாலதான் டி ஆர் பாலுவும் துரைமுருகன் அவர்களும் ஆரம்பத்திலிருந்து திமுகவில் இருந்தவர்கள் என்பதால இவர்களுடன் கூடி பேசி அவர் விவாதித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மூத்த பத்திரிகையாளர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிக நெருக்கமானவர். அவங்க வந்து ஒரு ரகசிய சர்வேவும் எடுத்திருக்கிறாங்க. இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததால் அந்த பக்கம் பாமக போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, மேலும் சில கட்சிகளும் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை தவெக விஜய் அவர்கள் அந்த பக்கம் அதிமுக கூட கூட்டணி பக்கம் போனாங்கனாக்க நம்ம சோலி முடிஞ்சது அப்படின்னு அந்த பத்திரிகையாளரும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தவெக போகாமல் ஒருவேளை தனித்து நின்றால் மிகப்பெரிய டஃப் ஃபைட்டை அதிமுக கூட்டணி கொடுக்கும், தவெக ஒருவேளை போயிட்டா அவங்க கன்ஃபார்மா வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற தகவல்களையும் அந்த மூத்த பத்திரிகையாளர் மு க ஸ்டாலின் அவர்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறாரு. அதனாலதான் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாருனாக்க முடிஞ்ச வரைக்கும் தவெகவை டார்கெட் பண்ணி அடிச்சு அந்த பக்கம் அதிமுக பாஜக பக்கம் போகக்கூடாது, அந்த பக்கம் அவங்க போயிட்டாங்கனாக்க பாஜகவோட உங்களுடைய கொள்கை எதிரின்னு சொன்னீங்களே, இப்ப அந்த பக்கம் போய் கூட்டணி வைக்கிறீங்களே அப்படின்னு நாம டார்கெட் பண்ணி விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய அந்த அறிவாலய கொத்தடிமை ஊடகம் இருக்குல்ல, அவர்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நான் கேட்டேனாக்க தவெக விஜய் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி கூட போகணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னாக்க இந்த திமுகவினுடைய வலிமை என்னன்னு தெரியும், திமுக எப்பேற்பட்டவனுங்க அவனுக்கு தெரியும். தனியா சிக்கி சின்னாபண்ணமா ஆயிடக்கூடாது அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கூட்டணி இல்லாமல் யாராலும் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாது, தனித்து நின்று ஆட்சி அமைக்க முடியாது. அப்படி தனித்து நின்று ஆட்சி அமைத்த பெருமை அதிமுகவை மட்டும்தான் சேரும். அதற்கான கடந்த கால வரலாறும் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல நடிகர் விஜய் அவர்கள் கண்டிப்பாக ஒரு கூட்டணியில் இருக்கணும், அல்லது ஒரு கூட்டணி அமைந்தால் மட்டும்தான் அவரே வெற்றி பெற முடியும், அல்லது கணிசமான அளவு வாக்கு வங்கியை நிரூபிச்சு காட்ட முடியுமே தவிர பல பிரிவுகளாக இருந்து நின்று போட்டியிட்டா அது திமுகவுக்கு தான் பலனளிக்கும். இந்த சூழல்ல நடிகர் விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவும் மிக முக்கிய முடிவாக எதிர்பார்க்கப்படும். நடிகர் விஜய் அவர்கள் வந்தாலும் வராவிட்டாலும் இந்த பக்கம் அதிமுக தேர்தலை எதிர்கொள்வது தயாராயிட்டு திமுக தான் தன்னுடைய எதிரின்னு அவர்கள் பிரகடனப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்ற முடிவிலும் அவர்களும் உறுதியாக இருக்காங்க. அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல நடிகர் விஜய் அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு அவரு நலன் சார்ந்தது, அவருடைய கட்சி நலன் சார்ந்தது. ஏன்னா திமுக இன்னொரு முறை ஆட்சி அமைத்தால் அவருக்கு திரைத்துறையிலையும் மிகப்பெரிய இடையூறை கொடுப்பாங்க, அரசியல் களத்திலையும் மிகப்பெரிய இடையூறை கொடுப்பாங்க என்ற ஒரு யதார்த்த நிலைமையை விஜய் கட்சியை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்ளணும், நடிகர் விஜய் அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம உங்க கொள்கை எதிரின்னு சொன்னதால நீங்க என்னமோ பாஜகவோட கூட்டணி வைக்கிறது இல்ல, நீங்க அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு அதனுடன் கூட்டணியை அமைத்தால் போதும். ஏன்னா அதிமுகவை தலைமையை ஏற்றுக்கொண்டு தான் பாஜக கூட்டணியில வந்திருக்கே தவிர பாஜக தலைமையில் இங்க யாரும் கூட்டணி கிடையாது என்பதையும் தவெக வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பாஜகவுடன் கடந்த காலங்களில் திமுகவும் கூட்டணி வைத்திருக்கிறது என்பதை தவெகவினர் ஒரு முறை நினைவில் வச்சுங்க. திமுக ஒன்னும் யோக்கியவான் கிடையாது. திமுகவும் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு, விசிகாவும் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது என்ற கடந்த கால வரலாறு ஒன்று இருக்கிறது. அதனால இந்த திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னாக்க இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி கூட விஜய் அவர்கள் சேர்ந்தால் விஜய் அவர்களுக்கு நல்லது என்பதுதான் கல யதார்த்தமும் கூட. அப்ப அந்த மூவருடனும் மு க ஸ்டாலின் பேசிய இந்த தகவல் என்பது முழுக்க முழுக்க உண்மையான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணிகளுக்கு மிக சொற்பமான இடங்களை தான் ஒதுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ன இடங்கள் ஒதுக்குனாங்களோ அந்த இடங்களை தான் ஒதுக்குவாங்க. ஒருவேளை அந்த இடங்கள் குறைக்கப்பட்டால், நிச்சயம் காங்கிரசுக்கு குறைக்கப்பட்டால் காங்கிரஸ் இரண்டாவது பிளான் பிளான் பி வச்சிருக்காங்க. அது விஜயோட கூட்டு சேர்த்து கொண்டு மற்ற இருக்கக்கூடிய சிறு சிறு கட்சிகள் எல்லாம் கூட்டு சேர்ந்து கொண்டு ரெண்டாயிரத்தி பதினாறுல எப்படி ஒரு மக்கள் நல கூட்டணி அமைந்ததோ அப்படி ஒரு மக்கள் நல கூட்டணியை அமைப்பதற்கான வேலையையும் காங்கிரஸ் தலைமை வந்து முடிவெடுத்து வைத்திருக்கிறது, யோசிச்சு வச்சிருக்காங்க. அது பிளான் பி தான். ஒருவேளை அவர்கள் கூட்டணி அந்த சீட்டுகள் குறைக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த வேலையை அவர்கள் பார்ப்பார்களே தவிர மற்றபடி அந்த கூட்டணியை சீர்குலைக்கக்கூடிய வேலையை அவர்கள் ஒருபோதும் பார்க்க மாட்டார்கள். மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மூவருடனும் பேசிய பேச்சு என்பது உறுதியான உண்மையான தகவல்கள். நன்றி.